ஹாய், நான் உங்கள் ஷெமிக் பேசுகிறேன். இன்றைக்கி VIP'S PARK AVENUE launch பண்ணுறோம். லான்ச் பண்ணுறோன்னா ஃபேஸ் 1 முடிஞ்சு ஃபேஸ் 2 விஐபி பார்க் லொக்கேஷன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பியூட்டிஃபுல்லான லொக்கேஷன். ரொம்ப பீக்காக சோமனூரில் வந்து பார்த்தீங்கன்னா சோமனூர்லேருந்து வாழைத்தோட்ட ஐயன் கோயில், அது ரொம்ப ஃபேமஸான கோயில். அந்த கோயிலிருந்து மங்களம் போகிற ரோட்டில் பெம் ஸ்கூல் ஆஃப் எக்ஸலன்ஸ் ஸ்கூலுக்கு ஆப்போசிட்லேயே நம்ம சைட்டு வந்து அமைஞ்சிருக்கு. சைட் வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட புக்கிங் போயிட்டுருக்கு. வாங்க உள்ளே என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் பண்ணுறோம் பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம உள்ளே வந்துட்டோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஸ் 1 முடிஞ்சு ஃபேஸ் 2 வந்து வேலை நடந்துகிட்டே இருக்குது, புக்கிங் ஆகிட்டே இருக்குங்க. என்ன ரீசன் ஏன் வந்து நிறைய பேர் சொல்கிறாங்க ரியல் எஸ்டேட் வந்து பிஸ்னஸ் டவுன் டவுன், பட் எங்களுக்கு டவுன் ஆன மாதிரி ஒரு ஃபீலுமே இல்லை. நாங்கள் கொடுக்குறது எல்லாமே குவாலிட்டியாகவும் அதை விட ரேட் கம்மியாகவும் கொடுத்துட்ருக்கோம். மக்களுக்கு ஏற்ற மாதிரி நம்ம அமைச்சு கொடுக்குறோங்க. 30 லட்ச ரூபாய்க்கு இந்த ஏரியாவில் நம்ம வீடு கொடுக்குறோன்னா அந்தளவுக்கு நம்ம குவாலிட்டியாக நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ் நமக்கு வந்து பில்டிங்கில் வந்து அதிகம். ஏன்னா 500 வீடுக்கு மேலே வந்து நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் முடிச்சுட்டோங்க. இன்றைக்கி கிராண்ட் இனாகுரேஷனில் வந்துட்டோம். இன்றைக்கி அடுத்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஃபேஸ் 2வில் வந்து தார் ரோடெல்லாம் போட்டுருக்கோம். அண்ட் அதோட வெஹிக்கிள்லாம் இங்கே நம்ம பார்த்துட்டு இருக்கீங்க. அதோட வெஹிக்கிள்லாம் நம்ம எப்படி பண்ணுறோங்கிறது தனிச்சிறப்பாக தான் நம்ம எப்பவுமே பண்ணுறோங்க. மற்றவங்கள மாதிரி யாரையுமே நம்ம காப்பி அடிக்கிறதே இல்லை. நம்ம வீட்டுக்கு நமக்கு எப்படி வேணுமோ அது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லுவாங்க, கட்டுற வீட்டுக்கு ஒரு மாதிரி, சொந்த வீட்டுக்கு ஒரு மாதிரி எல்லாருமே பண்ணுறாங்க. பட் நம்ம சொந்த வீட்டுக்கு எப்படி பண்ணுறோமோ அப்படி தான் நம்ம எல்லாமே பண்ணியிருக்கோம். இப்போ என் வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தார் ரோடு கண்டிப்பாக வேணும், அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரைனேஜ் வேணும், காம்பவுண்ட் வால் வேணும், செக்யூரிட்டி கேபின் வேணும், ஆர்ச் வேணும். எல்லாமே நமக்கு ஃபீல் பண்ணி ஃபீல் பண்ணி சொந்த வீட்டுக்கு எப்படி பண்ணுறோமோ அந்த மாதிரி தான் நம்ம பண்ணுவோம். அண்ட் குவாலிட்டியாக பண்ணுறோம். இந்த மாதிரி குவாலிட்டியாக யாராவது சைட் கொடுத்தீங்க அப்படின்னா இதை விட டபுள் மடங்கு அமௌண்ட் இருக்கும். பட் அமௌண்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப லெஸ் பண்ணி கொடுக்குறோங்க. 5 லட்ச ரூபாய்க்கு வந்து இந்த ஏரியாவில் வந்து சைட்டே கிடையவே கிடையாது. அதுவும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இண்டிவிஜுவலாக ஒவ்வொரு சைட்டும் வந்து நம்ம சப்டிவிஷன் பண்ணுறோம். அவங்க நாளைக்கு வந்து எந்த பிரச்சனையுமே வரக்கூடாதுங்கிற இண்டிவிஜுவல் சப்டிவிஷன் பண்ணுறோம். ஸ்ட்ரீட் லைட் போட்டிருக்கோம், பார்க் போட்டிருக்கோம். ஸோ இந்த சைட்டில் இல்லாத எதுவுமே இல்லை. பக்கா கேட்டட் கம்யூனிட்டி. கேட்டட் கம்யூனிட்டினா இதுதான் gated community. On road property. School வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் ஆப்போசிட்டில் இருக்குங்க. அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோயில் வாழைத்தோட்ட ஐயன் கோயில் யாரு கேட்டாலும் தெரியும். ஜஸ்ட் நீங்கள் ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸே வாழைத்தோட்ட ஐயன் கோயில் போயிடலாம். சோமனூரில் பஸ் ஸ்டாண்ட் இருக்குங்க, அண்ட் ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது, திருப்பூர் பக்கம். ஸோ இந்த மாதிரி எல்லா ஃபெசிலிட்டிஸோட இந்த ரேட்டில் கொடுத்தாங்க அப்படின்னா நம்ம யாராவது இந்த மாதிரி ஒரு லேண்டை வந்து இந்த ப்ரைஸில் கொடுக்குறாங்க அப்படின்னா நம்ம இந்த லேண்டை ஃப்ரீயாகவே நம்ம ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கொடுத்துடலாம். ஸோ சவால் விலையில தான் இந்த ரேட் கொடுத்துட்ருக்கோம். அண்ட் குவாலிட்டி எங்களை மாதிரி ஒருத்தர் வந்து காம்ப்ரமைஸ் பண்ணுறதுக்கு முடியவே முடியாது. இப்போ சைட்டை பற்றி எல்லாமே நம்ம பார்த்துட்டோம். இங்கேயே நம்ம இன்வெஸ்ட் பண்ணோங்கிற கொஸ்டின் எல்லாத்துக்குமே இருக்குங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இன்றைக்கி புக் பண்ணவங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா royal people, middle class, lower middle and business man. So எல்லா விதமான பீப்புளும் இங்கே புக் பண்ணுறாங்க. ஸோ எல்லாருமே வந்து 5 லட்ச ரூபா ஒரு சென்ட் கொடுத்து ஒரு வாங்குறாங்க அப்படிங்கன்னா லோக்கல்லே நிறைய பேர் புக் பண்ணாங்க. என்ன ரீசன் கேட்டிங்கன்னா அவங்க அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா மல்டிபிள் ஆகணும். ஏதாவது ஒரு இடத்துல நம்ம இன்வெஸ்ட் பண்ணோம்னா இப்போ நம்ம ஷேர் மார்க்கெட்லேயே போடுறோம், அது வந்து டெவலப் ஆகுமா இல்லையானாலும் நான் தெரியவே தெரியாது. இங்கே இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா சைட்டில் வந்து நிறைய வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் ஆரம்பிச்சிட்டோம். அண்ட் பார்த்தீங்கன்னா நம்ம சைட்டுக்கு முன்னாலே வந்து ஒரு ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் ஆரம்பிக்கிறோங்க. இப்போ ஃபேஸ் 1 முடிஞ்சிருச்சு. இப்போ ஃபேஸ் 2 இன்னைக்கு கிட்டத்தட்ட புக்கிங் முடிய போகுதுங்க. அதெல்லாம் ஃபேஸ் 3 ஃபேஸ் 4உம் நம்ம ஆரம்பிக்க போகிறோங்க. நம்ம சைட்டுக்கு ஆப்போசிட்டில் இன்னொரு மிகப்பெரிய ஒரு ஸ்கூல் வரப்போகுதுங்க, பெம் ஸ்கூல் ஆஃப் எக்ஸலன்ஸ். நீங்கள் கூகுளில் போய் டூர் பண்ணுங்கள். இப்போ வள்ளலார் ஸ்கூல் வந்து பெம் ஸ்கூல் ஆஃப் எக்ஸலன்ஸ் வாங்கிட்டாங்க. அதை வந்து இப்போ டெவலப் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம சைட்டுக்கு நேர் முன்னாடி இந்த ஸ்கூல் இருக்குங்க, வந்து பாருங்க. இல்லை சைட்டை வந்து பார்த்தீங்கனாலே இந்த வந்து புக் பண்ணிடுவீங்க. அண்ட் வீடு தேவைப்படுறவங்க நிறைய பேர் வந்து வீடுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். வீடையும் கட்டிப்பார் வந்து திருமணம் பண்ணிப்பாருன்னு சொல்லுவாங்க. வீடை எந்த அளவுக்கு நம்ம வந்து ரொம்ப ஈஸியாக வந்து உங்கள் கைக்கு வர மாதிரி நம்ம வந்து பிளான் பண்ணி லோனாக இருக்கட்டும், டெக்னிக்கலாக இருக்கட்டும், சிவிலாக இருக்கட்டும், அண்ட் ஆர்கிடெக்டாக இருக்கட்டும், எல்லா வேலையும் சூப்பராக பண்ணி நம்ம நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. 500 வீட்டுக்கு மேலே வந்து நம்ம கட்டி முடிச்சிருக்கோம். நம்ம இது ஒரு சர்வீஸ் மைண்டாக தான் பண்ணிகிட்டு இருக்கோம். நாங்கள் சர்வீஸ் மைண்டாக பண்ணுறோமா இல்லையான்னு வந்து நேராக வந்து பாருங்கள். கீழே இருக்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் என்ன டவுட்னாலும் கேட்டுட்டு வந்து பாருங்கள். நம்ம விஐபி பார்க்கில் என்னென்ன அம்யூனிட்டிஸ் இருக்குங்கிறது இப்போ ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இது ஆன் ரோட் ப்ராப்பர்ட்டிங்க. ஒரு நம்ம இன்டீரியரான சைட்லாம் இல்லைங்க, மெயின் ரோடு மேலே நம்ம சைட் இருக்குது. அண்ட் நீங்கள் இப்போ என்ட்ரி ஆன உடனே உங்களை welcome பண்ணுறதுக்கு என்ட்ரன்ஸ் ஆர்ச்சுங்க. அப்புறம் உங்களை செக் பண்ணி யாராவது வந்து அன்னோன் பர்சன் உள்ளே வராங்களான்னு செக் பண்ணி அனுப்புறதுக்கு ஒரு security cabin with pole. And வந்து நீங்கள் கண்டினியூஸாக ட்ராவல் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 33 அடி தார் ரோடுங்க. ட்ரைனேஜ் வந்து பார்த்தீங்கன்னா 10 ஃபீட் ஹைட்டுக்கு வந்து ட்ரைனேஜ் நம்ம போட்டிருக்கோம். எந்த ஒரு ஃப்ளட்டோ உங்களுக்கு எந்த மாதிரி பிரச்சனையும் உங்களுக்கு ஃப்யூச்சர்லேயும் வரக்கூடாதுங்கிறதுனால அந்த ட்ரைனேஜ் வந்து நம்ம சிஸ்டமேட்டிக்காக வந்து அவுட்டும் நம்ம கொடுத்துட்டோங்க. உங்களை welcome பண்ணுறதுக்கு அண்ட் உங்களுக்கு உண்டான டவுட்டை கிளியர் பண்ணுறதுக்கு என்னென்ன சைட் இருக்குன்னு பார்க்கறதுக்கே நம்ம கிராண்டாக ஒரு ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணியிருக்கோம். ஒரு சைட்டுக்கு இல்லைங்க, இன்னும் 4 சைட்டு போட்டாலும் நம்ம சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 24 ஹவர்ஸ் தண்ணி நம்ம சர்வீஸ் கொடுத்துட்டு இருக்கலாம். அந்த அளவுக்கு நம்ம பண்ணி வச்சுருக்கோம். ஸ்ட்ரீட் லைட்டு எல்லா சைட்டுக்குமே வந்து ஸ்ட்ரீட் லைட் நம்ம கொடுத்துருக்கோங்க. And EB post வந்து கண்டினியூஸாக எல்லா சைட்டுக்கும் நம்ம கொடுத்துருக்கு. Full and full fully compound வாங்க. இது பக்கா கேட்டட் கம்யூனிட்டிங்க. இந்த மாதிரி ஒரு கேட்டட் கம்யூனிட்டி இந்த ப்ரைஸில் நம்ம சவால் வெளியே சொல்கிறோம். இந்த மாதிரி ப்ரைஸில் வந்து எங்கேயுமே கிடைக்க வாய்ப்பே இல்லை. அண்ட் குவாலிட்டியாகவும் நம்ம கொடுத்துட்ருக்கோம். மிகப்பெரிய ஒரு பார்க்கை வந்து நம்ம வச்சுருக்கோம். பார்க் வந்து பார்க்காக லேண்டாக மட்டும் விடாமல் பார்க்கு கிட்ஸுக்கு என்னென்ன தேவையோ எல்லாமே வந்து நம்ம கொடுத்து பண்ணியிருக்கோம். யார் ஃபஸ்ட்டு வராங்களோ அவங்க கார்னர் சைட்டு, கிழக்கு பார்த்து சைடு, வடக்கு பார்த்து சைடு எல்லாமே அவைலபிள் இப்போதைக்கு இருக்குங்க. ஸோ கீழே இருக்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி சீக்கிரமாக உங்கள் சைட்டை உங்கள் வீடை புக் பண்ணுங்கள்.
நாங்கள் மேட்டுப்பாளையத்துலேருந்து வரோம். நாங்கள் இந்த சைட்டு விஐபி பார்க் அவென்யூ வந்து கிராண்ட் இனாக்ரேஷனுக்காக வந்திருக்கோம். ஸோ இங்கே வந்து பார்த்ததுல எங்களுக்கு நல்ல பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்கிற மாதிரி தெரிஞ்சது. ஸோ அதனால் புதுசாக சைட் வாங்க வந்திருக்கோம். இதுக்கும் பக்கத்தில் நமக்கு ஸ்கூல் இருக்குது, அது குழந்த இருக்கிறனால நமக்கு இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். பக்கத்தில் கோயில் இருக்கிறனால பெரியவங்க வந்து சீக்கிரம் வந்துட்டு போயிட்டுருக்கலாம், அவங்களுக்கு ஏதாவது ஹெல்ப்புனா பண்ணலாம். ஸோ அது நல்லா இருக்குது. அதனால் நாங்கள் புதுசாக இப்போ தான் வளர்ந்து வரக்கூடிய ஒரு இடத்துல நின்றுட்ருக்கோம். ஸோ இந்த இடத்துல நாங்கள் இந்த இடத்த வாங்கினதே எங்களுக்கு பெருமையாக இருக்குது.